தரந்தாழ்ந்த விமர்சனங்களை வந்து sudha kongara பற்றி பேசுகிறாங்க. பெண் இயக்குனர் தமிழ் சினிமாவில் பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் பெண் இயக்குனர்கள் வந்து நிறைய பேர் வந்திருக்காங்க, போராடி இருக்காங்க. ஆனால் வெற்றியாளராக இருக்க முடியல. ஆனால் sudha kongara பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு பெண்ணாக இருந்து இன்னைக்கு வெற்றியாளராக இருக்காங்க. sudha கொங்கராவே பார்த்தீங்கன்னா மனம் வேதனைப்பட்டு இப்போ வந்து ஒரு ட்வீட் போட்டிருக்காங்க. அதில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஒரு பெரிய நடிகரோட படம் பொங்கலுக்கு அவர் படம் ரிலீஸ் ஆகலை, அந்த நடிகருடைய ரசிகர்கள் வந்து பார்த்தீங்கன்னா சோசியல் மீடியாவில் ரொம்ப தரந்தாழ்ந்த விமர்சனங்களை பண்ணிட்டு வராங்க. அதாவது திட்டமிட்டே பார்த்தீங்கன்னா பராசக்தி படத்தை ஓட விடாமல் பண்ணுறதுக்கான எல்லா வேலையும் பண்ணிட்டு வராங்க அப்படிங்கிற மாதிரி இன்னைக்கு sudha kongara வந்து ஒரு ட்வீட் போட்டிருக்காங்க.
ஒரு அரசியல் கட்சியை சேர்ந்தவங்க வந்து sudha kongara நீங்களே ஒரு ஃப்ராடு அப்படிங்கிற மாதிரி பேசியிருக்காங்க.
sudha kongara ஒரு ஃப்ராடு அப்படின்னு போட்டிருக்காங்க. sudha kongara என்ன ஃப்ராடு பண்ணாங்க நான் கேட்குறேன். ஒரு படம் எடுத்தாங்க, அந்த படம் வந்து jana nayagan வர வேண்டியதுதான். ஜனநாயகனை வர்றதுக்கு நம்ம யாராவது தடுத்தோமா? இல்லை மாநில அரசு ஏதாவது சதி திட்டம் பண்ணிச்சா? ஒன்றுமே கிடையாது. ஜனநாயகனும் வரதா இருந்துச்சு, பராசக்தியும் வரதா இருந்துச்சு. ஜனநாயகனுக்கு சில சென்சார் பிரச்சனைகள் வந்துருச்சு. அது எதனால சென்சார் பிரச்சனைங்கிறதை விட்டுட்டு அது அதனால சென்சார் கிடைக்காதனால படம் திட்டமிட்டபடி ரிலீஸ் ஆகலை. இதுதான் உண்மை. sudha kongara வந்து ஒரு நல்ல படைப்பாளி. இதுக்கு முன்னாடி சூரரை போற்று மாதிரி நல்ல படங்களை கொடுத்தவங்க. இன்னைக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு கமர்ஷியல் படம் எடுக்கலாம், ஆனால் அதெல்லாம் விட்டுட்டு ஒரு நல்ல ஒரு மொழிக்காண்டி ஒரு படத்தை நம்மளுடைய வரலாறை சொல்லணும்னு நினைச்சு எடுத்திருக்காங்க அந்த படத்தை. அவங்கள வந்து ஒரு ஃப்ராடுன்னு சொல்றது எதுக்கு ஃப்ராடுன்னு சொல்றீங்க? சுதா கொங்கராவை எதுக்கு ஃப்ராடுன்னு சொல்றீங்க? ஒரு நடிகனே நீங்க வந்து இந்த அளவுக்கு ஏன் கொண்டாடுறீங்கன்னு தெரியல. அவர் வந்து வாங்குற சம்பளமோ அவர் வந்து வாழ்ற வாழ்க்கையோ உங்களுக்கும் எந்த கனெக்டுமே கிடையாது. நீங்க ஒரு படத்தை பார்த்து ரசிகனா மட்டும் இல்லாம அடுத்த தளத்துக்கு நகர்ந்து அந்த நடிகனை நீங்க கொண்டாடுறீங்க, கும்பிடுறீங்க, கடவுளா நீங்க நினைக்கிறீங்க. அங்கதான் பிரச்சனை. அது தேவையற்றது. அது வந்து ஒரு காலகட்டத்துக்கு அப்புறம் பாருங்க எப்படி மாறி நிக்குது பாருங்க. பலவிதமான விமர்சனங்கள், பராசக்தி படத்தை ஓட விடக்கூடாதுன்னு பலவிதமான விமர்சனங்கள். உண்மையில என்ன நடந்துச்சுன்னா,
ஹிந்திக்காரர் மதுராத்தா, ஹிந்திக்காரர் தமிழ் போலா.
மக்களே அன்பு வணக்கம். இன்னைக்கு நம்மளோட balaji prabhu சார் இருக்காரு. சார் வணக்கம்.
வணக்கம்.
sudha kongara அவர்களோட இயக்கத்தில் பராசக்தி திரைப்படம் வெளியாச்சு. ஏகப்பட்ட பஞ்சாயத்துகள் படத்துக்கு ஆரம்பித்த காலத்துலேருந்தே. பட் படம் அதையும் தாண்டி ஒரு வெற்றி படமாக மாறி இருக்கு. சக்ஸஸ் மீட்லாம் கொண்டாடி இருக்காங்க. இருந்தாலும் sudha kongara அதுக்கு பிறகு பேசின பேச்சுக்கள் தான் தற்பொழுது வைரலாகி வருது. நிறைய விஷயங்களை பேசியிருக்கிறாங்க. குறிப்பிட்டு இவர்கள் தான் சொல்லாமல் இவர்களெல்லாம் அவர்களெல்லாம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. எப்படி பார்க்குறீங்க சுதா கொங்கராவுடைய பேச்சு தற்பொழுது பத்தி எரியுதே சார்? இந்த சைடு தமிழ் தீ பத்தி எரியட்டும் பரவட்டும் அப்படின்னு இங்கிட்டு ஒரு டைலாகை போட்டால் இவங்க பேசின பேச்சும் பத்தி எரியுதே.
அதாவது jana nayagan படம் ரிலீஸ் ஆகிறதுக்கு முன்னாடி ஏகப்பட்ட பஞ்சாயத்து, பராசக்தி படம் ரிலீஸ் ஆகி ஏகப்பட்ட பஞ்சாயத்து. பராசக்தி படம் வந்து பார்த்திங்கன்னா உண்மையாலுமே நல்ல படம். அதாவது தமிழ் மொழியை பற்றின படம். அந்த படம் வந்து sudha kongara இதுக்கு முன்னாடி நிறைய படம் பண்ணியிருக்காங்க. சூரரை போட்டெல்லாம் நல்ல படங்கள்லாம் sudha kongara கொடுத்துருக்காங்க. ஸோ ஒரு நல்ல படைப்பை கொடுக்கணும்னு வந்து sudha kongara நினச்சிருக்காங்க. இப்போ சிவகார்த்திகேயன், ஜெயம் ரவி, அதர்வா, ஸ்ரீலீலா, இது நம்ம ஜிவி பிரகாஷ் மியூசிக் எல்லாம் வச்சுட்டு ஒரு கமர்ஷியல் படம் கொடுக்கக்கூடாதா? ஒரு மசாலா படம் கொடுக்கக்கூடாதா? ஆனால் இவங்களையெல்லாம் வச்சுக்கிட்டு பார்த்தீங்கன்னா ஒரு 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 நல்ல படம் கொடுக்கணும், தரமான படைப்பு கொடுக்கணும் அப்படின்னு ஒரு நல்ல நேர்மையான நோக்கத்தோடு வந்து படம் பண்ணியிருக்காங்க sudha kongara. பல விதமாக பார்த்தீங்கன்னா இன்றைக்கி sudha kongara வந்து சோஷியல் மீடியாவில் அட்டாக் பண்ணி பேசுகிறாங்க. தரந்தாழ்ந்த விமர்சனங்களை வந்து sudha kongara பற்றி பேசுகிறாங்க. sudha kongara ஒரு பெண் இயக்குனர். இன்றைக்கி தமிழ் சினிமாவில் பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் பெண் இயக்குநர்கள் வந்து நிறைய பேர் வந்திருக்காங்க, போராடி இருக்காங்க. ஆனால் வெற்றியாளராக இருக்க முடியல. ஆனால் sudha kongara பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு பெண்ணாக இருந்து இன்றைக்கி வெற்றியாளராக இருக்காங்க, ஒரு நம்பர் 1 இயக்குனராக இருக்காங்க. அவங்க வந்து இப்போ வந்து இந்த தமிழுக்காண்டி இந்த படத்தை எடுத்திருக்காங்க, ஒரு நேர்மையான எண்ணத்தோடு எடுத்திருக்காங்க. sudha kongara வந்து ஒரு தெலுங்கு பேசுகிறவங்க, அவங்க எப்படி வந்து பராசக்தி எடுக்க முடியும், அவங்க எப்படி தமிழுக்காண்டி எடுக்க முடியும் அப்படிங்கிற மாதிரி பேசுகிறாங்க. ஒரு விஷயத்தை நம்ம கிளியராக தெரிஞ்சுக்கணும். அது என்ன அப்படின்னா, கலைக்கு வந்து பார்த்தீங்கன்னா மொழியே கிடையாது. இதுதான் உண்மை. ஒரு காலத்தில் ஊமை படம் வந்துட்டு இருந்துச்சு. அப்போ எந்த மொழியில் பேசிகிட்டு இருந்தாங்க? தெலுங்கில் பேசினாங்களா, ஹிந்தியில் பேசினாங்களா, கன்னடத்தில் பேசினாங்களா? எந்த மொழியுமே இல்லை. கலைக்கு எப்போவுமே பார்த்தீங்கன்னா மொழி கிடையாது. இதுதான் உண்மை. ஸோ அப்படி இருக்கும்போது இன்னைக்கு இப்போ சோஷியல் மீடியாவில் வந்து ரொம்ப தரந்தாழ்த்தி விமர்சனம் பண்ணிட்டு இருக்காங்க சுதா கோங்கராவை. சுதா கோங்கராவே பார்த்தீங்கன்னா மனம் வேதனைப்பட்டு இப்போ வந்து ஒரு ட்வீட் போட்டிருக்காங்க. அதில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஒரு பெரிய நடிகரோட படம் பொங்கலுக்கு அவர் படம் ரிலீஸ் ஆகலை, அந்த நடிகருடைய ரசிகர்கள் வந்து பார்த்தீங்கன்னா சோஷியல் மீடியாவில் ரொம்ப தரந்தாழ்ந்த விமர்சனங்களை பண்ணிட்டு வராங்க. அதாவது திட்டமிட்டே பார்த்தீங்கன்னா பராசக்தி படத்தை ஓட விடாமல் பண்ணுறதுக்கான எல்லா வேலையும் பண்ணிட்டு வராங்க அப்படிங்கிற மாதிரி இன்னைக்கு sudha kongara வந்து ஒரு ட்வீட் போட்டிருக்காங்க. இன்னும் கூட வெளிப்படையாக sudha kongara வந்து அது விஜய் தான் அப்படிங்கிறத வந்து குறிப்பிட்டு சொல்லியிருக்கலாம். அதாவது ஒரு பிரபல நடிகர், விஜய் ரசிகர்கள், ஆமாம் விஜய் ரசிகர்கள் தான் அப்படிங்கிறத குறிப்பிட்டே போட்டுக்கலாம்.
விஜய் ரசிகர்
இந்த அளவுக்கு வந்து ட்வீட் போடுற அளவுக்கு வந்து தைரியமாக வந்துட்டாங்கன்னும் போது நிச்சயமாக வெளிப்படையாகவே விஜய் ரசிகர்கள் பேரை சொல்லி போட்டிருக்கலாம். sudha kongara வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு வந்து அவங்க ஒரு என்ன ரவுடியா என்ன போட்டிருக்காங்க,
sudha kongara ஒரு ஃப்ராடு அப்படின்ட்டு அது வேற விமர்சிச்சுக்கிறாங்க.
அதான் சொல்றேன். சுதா வேற அதான் பலவிதமான விமர்சனங்கள்ல பார்த்தீங்கன்னா
இல்லை, ஒரு அரசியல் கட்சியை சேர்ந்தவங்க வந்து sudha kongara நீங்களே ஒரு ஃப்ராடு அப்படிங்கிற மாதிரி பேசியிருக்காங்க.
sudha kongara ஒரு ஃப்ராடு அப்படின்னு போட்டிருக்காங்க. sudha kongara என்ன ஃப்ராடு பண்ணாங்க நான் கேட்குறேன். ஒரு படம் எடுத்தாங்க, அந்த படம் வந்து வந்து ஜனநாயகன் வர வேண்டியதுதான். ஜனநாயகனை வர்றதுக்கு நம்ம யாராவது தடுத்தோமா? இல்லை மாநில அரசு ஏதாவது சதி திட்டம் பண்ணிச்சா? ஒன்றுமே கிடையாது. ஜனநாயகனும் வரதா இருந்துச்சு, பராசக்தியும் வரதா இருந்துச்சு. ஜனநாயகனுக்கு சில சென்சார் பிரச்சனைகள் வந்துருச்சு. அது எதனால் சென்சார் பிரச்சனைங்கிறதை விட்டுட்டு அது அதனால் சென்சார் கிடைக்காதனால படம் திட்டமிட்டபடி ரிலீஸ் ஆகலை. இதுதான் உண்மை. ஸோ பராசக்தி பிளான் பண்ணியிருந்தாங்க, பராசக்தி ரிலீஸ் பண்ணிட்டாங்க. ஸோ பராசக்தி ரிலீஸ் பண்ணக்கூடாதுன்னு சொல்கிறாங்களா? இப்போ ஜனநாயகன் படம் வந்து சென்சார் கிடைக்கல, வரல. அப்போ மற்றவங்க எல்லாருமே பார்த்தீங்கன்னா கவுந்து படுத்துக்கணும், யாருமே படம் ரிலீஸ் பண்ணக்கூடாதுன்னு சொல்கிறாங்களா? என்ன நோக்கத்தில் வந்து இப்படி பண்ணுறாங்க? அதாவது இது தேவையில்லாத வன்மம். இப்போ சமீபத்தில் பார்த்தீங்கன்னா சோஷியல் மீடியாவை ரொம்ப ரொம்ப மிஸ்யூஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க.
ரொம்ப ரொம்ப தவறாக பயன்படுத்த ஆரம்பிச்சிட்டாங்க. ஒருத்தரை அட்டாக் பண்ணுறதுக்காண்டி, ஒருத்தரை வந்து அழிக்கணுங்கிறதுக்காண்டி சோஷியல் மீடியா பயன்படுத்த ஆரம்பிச்சிட்டாங்க. அதுக்கு நிறைய பேர் பணமும் ஸ்பெண்ட் பண்ணி பயன்படுத்துகிறாங்க. ரொம்ப தப்பு. இன்னொருத்தனை நீங்கள் அழிக்க நினச்சிங்கன்னா நீங்களே அழிஞ்சு போவீங்க, நீங்களே வீழ்ந்து போவீங்க. இதுதான் உண்மை. ஆனால் இன்னைக்கு இருக்கிற நடிகர்கள் பல நடிகர்களுடைய மனநிலை அப்படிதான் இருக்குது. ஒரு அவருடைய எதிரி அப்படின்னு நினைக்கிறாங்க, அதாவது போட்டியாளராக வந்து எதிரியாக நினைக்கிறாங்க. அந்த எதிரின்னு நினைக்கிற அந்த நடிகருடைய படங்கள் வருது அப்படின்னா அது ஒருவேளை நல்லா இருந்தால் கூட பார்த்தீங்கன்னா அது ஓட விடாத அளவுக்கு பார்த்தீங்கன்னா அட்டாக் பண்ணுறது, நல்லா இல்லைன்னா ரொம்ப மோசமாக அட்டாக் பண்ணுறது, இந்த மாதிரி நிறைய வேலையை வந்து தொடர்ந்து பண்ணிட்டு இருக்காங்க. இது வந்து தப்பு, ரொம்ப ரொம்ப தப்பு. sudha kongara வந்து ஒரு நல்ல படைப்பாளி. இதுக்கு முன்னாடி சூரரை போற்று மாதிரி நல்ல படங்களை கொடுத்தவங்க. இன்றைக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு கமர்ஷியல் படம் எடுக்கலாம், ஆனால் அதெல்லாம் விட்டுட்டு ஒரு நல்ல ஒரு மொழிக்காண்டி ஒரு படத்தை நம்மளுடைய வரலாறை சொல்லணும்னு நினச்சி எடுத்திருக்காங்க அந்த படத்தை. அவங்கள வந்து ஒரு ஃப்ராடுன்னு சொல்றது, எதுக்கு ஃப்ராடுன்னு சொல்றீங்க? சுதா கோங்கராவை எதுக்கு ஃப்ராடுன்னு சொல்றீங்க? sudha kongara என்ன ஃப்ராடு பண்ணாங்க? என்ன ஃப்ராடு பண்ணாங்க? அவங்க எண்ணங்கள் நேர்மையானதா இல்லையா? அவங்க ஒரு படைப்பாளியா அந்த படத்தை சரியா கொடுக்கலையா? ஒரு படைப்புன்னும் போது அதில் ஒன்று ரெண்டு விமர்சனங்கள் இருக்கும், அது நம்ம தவிர்க்க முடியாது. நீங்க என்ன பெரிய படம் பெண்கள் எடுத்தீங்கன்னா கூட, காந்தி படம் எடுத்தீங்கன்னா கூட அந்த படைப்பில் ஒன்று ரெண்டு விமர்சனங்கள் இருக்க தான் செய்யும். அதை நம்ம ஒன்றும் பண்ண முடியாது. ஆனால் அவங்களுடைய எண்ணங்கள் நேர்மையாக இருக்கும்போது ஒரு நல்ல படைப்பை கொடுத்துருக்காங்க. ஒரு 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 தமிழுக்கு நல்ல படத்தை கொடுத்துருக்காங்க. என்ன சொல்ல போனால் இது ஒரு ஆவணப்படம் மாதிரி, எல்லாருடைய லைப்ரரியிலையும் இருக்க வேண்டிய படம், எல்லாரும் பார்க்க வேண்டிய படம். இதுதான் உண்மை. உண்மை என்ன அப்படின்னா, பராசக்தி மொழி போராட்டம் 1965 67 நடந்த காலகட்டத்தில் நடந்த அந்த சம்பவங்கள் இன்னைக்கு இருக்கிற ஜென்ரேஷன் பசங்களுக்கு தெரியாது. நம்ம பிள்ளைங்க வந்து நம்மளுடைய மொழியை பற்றி தெரிஞ்சுக்கலைன்னா எப்படி? அந்த மொழிக்காண்டி எத்தனை பேர் போராடி இருக்காங்க, மொழிக்காண்டி எத்தனை பேர் உயிர் விட்டுருக்காங்க, இதெல்லாம் தெரிஞ்சுக்கலைன்னா எப்படி? அது ஒரு புத்தகமாக நீங்கள் 300 பக்கம் புத்தகத்தை குடிச்சு இன்னைக்கு நீங்கள் படிங்கன்னு சொன்னீங்கன்னா படிக்க மாட்டாங்க. ஏன்னா இன்னைக்கு வந்து வேற மாதிரி மாறிடுச்சு எல்லாமே. பார்த்தீங்கன்னா உருவ வடிவத்துக்கு மாறிடுச்சு, யூடியூப்ல பார்க்குறாங்க, இன்னும் எல்லாமே மாறி போனதுக்கப்புறம் படமாக பார்க்கும்போது ஈஸியாக உங்களுக்கு கனெக்ட் ஆகும் என்ன நடந்துச்சுங்கிறது. அப்படி ஒரு படைப்பை கொடுத்துருக்காங்க. தப்பாக வந்து பேசுறது ரொம்ப தப்பு. இன்னும் சொல்ல போனால் சுதா கோங்கராவுடைய குடும்பத்தாரையும் தப்பாக பேசுகிறாங்க. sudha kongara குடும்பம் மட்டும் இல்லை, சுதா கோங்கராக்கு தப்பாக அதாவது மிரட்டல் தொலைபேசிகள்லாம் வருதுன்னு நான் கேள்விப்பட்டேன். அதாவது ஃபோன் பண்ணி பார்த்தீங்கன்னா sudha kongara மிரட்டுறதா வந்து ஒரு தகவல் வந்திருக்கு. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா சிவகார்த்திகேயனும் விஜய்க்கும் பகை அப்படின்னா பகையே கிடையாது. அதான் உண்மை. என்னதான் பகை இருக்கு சிவகார்த்திகேயனுக்கும் விஜய்க்கும்? என்ன சம்பந்தம் இருக்கு? விஜய் ஒரு நடிகர், சூப்பர் ஸ்டார், தமிழ் சினிமாவில் ஒரு உச்சத்தில் இருக்கிற நடிகர், மாட்டு கருத்தே கிடையாது. ஆனால் சிவகார்த்திகேயன் வளர்ந்து விட்ட ஒரு நடிகர், அதுல ஏதாவது மாட்டு கருத்து சொல்ல முடியுமா? விஜய் வந்து சினிமாக்குள்ள 92ல வரும்போது ரஜினி அன்னைக்கே சூப்பர் ஸ்டாரா இருந்தார். இப்ப ரஜினிக்கும் விஜய்க்கும் போட்டின்னு பேசுறோம்ல, ரஜினியா விஜயான்னு பேசுறோம்ல, ரஜினி படம் டாப் கலெக்ஷனா விஜய் படம் டாப் கலெக்ஷனா பேசுறோம்ல. அப்படி வந்து சிவகார்த்திகேயன் வந்து இன்னைக்கு ஒரு வளர்ந்து விட்ட நடிகரா இருக்காரு. அவருமே 75 கோடி ரூபா சம்பளம் வாங்குறாரு.
விஜய் இன்னைக்கு ஒரு டாப் ஸ்டார் அப்படின்னும் போது ரெண்டு பேருடைய படங்கள் ஒரு பொங்கலுக்கு வருதுன்னும் போது என்ன தப்பு இருக்கு? இது வரைக்கும் பொங்கலுக்கு பெரிய பெரிய ஸ்டார்ஸோட படங்கள் ஒரே சூழ்நிலையில வந்தது இல்லையா? தீபாவளிக்கு வந்தது இல்லையா? இதெல்லாம் என்ன புதுமையா இருக்கே எனக்கு தெரியல. அதாவது ஒரு நடிகருடைய படம் வருதுன்னா வரட்டும், யாரும் வேணான்னு சொல்லலையே. அதுக்கு அது அது வர முடியாததுக்கு காரணம் யாரு? நம்ம யாராவது காரணமா இருக்குமா? தமிழ் மக்கள் யாராவது காரணமா இருக்காங்களா? இல்ல தமிழ்நாட்டில் ஏதாவது அதுக்கு தடை கொடுத்திருந்தாங்களா? அப்படிலாம் கிடையாது. இது வந்து சென்சார் சர்டிபிகேட்டுங்கிறது ஒரு மத்திய அரசு நிறுவனத்தினுடைய பாடி. அது சர்டிபிகேட் கொடுக்கறதுல சில பிரச்சனைகள் இருக்கு, கோர்ட் வரைக்கும் போயிருக்காங்க. என்னைக்கு இருந்தாலும் வரப்போகுது, என்னைக்கு இருந்தாலும் வரப்போற அன்னைக்கு பார்த்தீங்கன்னா அன்னைக்கு விஜய் ரசிகர்கள் பொங்கல் தான். விஜய் ரசிகர்கள் வெறித்தனமா விஜயோடைய படத்தை பார்க்கணும்னு காத்துட்டு இருந்தது உண்மை. இந்த பொங்கல் வந்து விஜய் பொங்கலா இருக்கும்னு நினைச்சது உண்மை. எல்லா பக்கமும் தோரணம் கட்டினது, பேனர் கட்டினது, வினைல் கட்டினது, விஜயோடைய பெரிய பெரிய கட் அவுட்ஸ்லாம் வச்சு இந்த படத்தை கொண்டாடுறதுக்கு ரெடியா இருந்தது உண்மை. ஆனா இந்த படம் வராம போனது அது ஏமாற்றம் தான், விஜய் ரசிகர்களுக்கு ஏமாற்றம் தான். அதான் சொல்றேன்ல, ஒரு நடிகனே நீங்க வந்து இந்த அளவுக்கு ஏன் கொண்டாடுறீங்கன்னு தெரியல. அவர் வந்து வாங்குற சம்பளமோ அவர் வந்து வாழ்ற வாழ்க்கையோ உங்களுக்கும் எந்த கனெக்டுமே கிடையாது. நீங்க ஒரு படத்தை பார்த்து ரசிகனா மட்டும் இல்லாம அடுத்த தளத்துக்கு நகர்ந்து அந்த நடிகனை நீங்க கொண்டாடுறீங்க, கும்பிடுறீங்க, கடவுளா நீங்க நினைக்கிறீங்க. அங்கதான் பிரச்சனை. அது தேவையற்றது. அது அது வந்து ஒரு காலகட்டத்துக்கு அப்புறம் பாருங்க எப்படி மாறி நிக்குது பாருங்க. இன்னைக்கு சோசியல் மீடியா வந்ததுக்கு அப்புறம் வன்மத்தை கக்கிறதுக்கான ஒரு இடமா வந்து இன்னைக்கு சோசியல் மீடியா வந்துருச்சு. பலவிதமான விமர்சனங்கள், பராசக்தி படத்தை ஓட விடக்கூடாதுன்னு பலவிதமான விமர்சனங்கள். உண்மையில என்ன நடந்துச்சுன்னா 2 நாள்லேயே பார்த்தீங்கன்னா வேர்ல்டு வைடு 54 கோடி ரூபா கலெக்ட் பண்ணியிருக்கு. இன்னும் சொல்ல போனா திங்கள் செவ்வாய் புதன், அதாவது வார நாட்கள்ல ரஜினி படமா இருந்தாலும் சரி விஜய் படமா இருந்தாலும் சரி தியேட்டர் 80% 70% தான் ஃபுல் ஆகும். இது வந்து சிவகார்த்திகேயன் நடக்குது. சிவகார்த்திகேயனுடைய படத்துக்கு டிக்கெட் கிடைக்குது, எல்லா இடத்துலையும் அவைலபிளாக இருக்குன்னா உண்மைதான் அவைலபிளாக இருக்குது. காரணம் என்னன்னா ஒரு 450 500 ஸ்க்ரீன்ஸில் போடலான்னு இருந்தாங்க. இப்போ ஒரு 650 700 ஸ்க்ரீன்ஸில் போட்டிருக்காங்க பராசக்தி வராதனால. அதனால என்னன்னா எல்லாமே பிக் ஸ்க்ரீன்ஸு, எல்லாமே பெரிய பெரிய தேட்டரில் போட்டிருக்கும் போது உங்களுக்கு தேட்டரில் ஒரு 80% கூட்டம் தான் வருது, 70% கூட்டம் தான் வருது. ஆனால் அது வந்து எப்படி நீங்கள் தப்பாக விமர்சனம் பண்ணுவீங்க? படத்தை பொறுத்த வரைக்கும் ரொம்ப ஸ்டெடியாக போயிட்டு இருக்கு. மக்கள் வந்து கூட்டம் கூட்டமாக பார்த்துட்டு இருக்காங்க. நாளையிலேருந்து தான் பொங்கல் ஹாலிடேஸே தொடங்குது. பொங்கல்லேருந்து நீங்கள் வந்து ஒரு 4-5 நாள் ஞாயிற்றுக்கிழமை வரைக்கும் பாருங்கள், இந்த படத்தினோட கலெக்ஷனை பாருங்கள், வேற மாதிரியா இருக்க போகுது. ஸோ இதுக்கு நடுவில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி இது இங்கே பாருங்களேன், நான் சொல்கிறேன் கேளுங்க. சிவகார்த்திகேயனை பற்றி விமர்சனம் பண்ணிட்டு இருந்தாங்க விஜய் ரசிகர்கள். வந்து என்ன பகையுமே கிடையாது, ஆனால் பகையாளியாக நினச்சிட்டு எதிரியா நினச்சிக்கிட்டு பார்த்தீங்கன்னா விமர்சனம் பண்ணுறாங்க. ஓகே ரைட், விமர்சனம் பண்ணிட்டீங்க. சிவகார்த்திகேயனை விமர்சனம் பண்ணுறதே நம்ம வன்மையாக கண்டிக்கிறோம். ஏன்னா வந்து தேவையற்றது. படத்தை விமர்சனம் பண்ணலாம், படத்தை நல்லா இருந்தால் விமர்சனம் பண்ணுங்க, நல்லா இருக்குன்னு, நல்லா இல்லைன்னா நல்லா இருக்குன்னு சொல்லுங்க. அதை தாண்டி பார்த்தீங்கன்னா சிவகார்த்திகேயனுடைய குடும்பத்தாரை பார்த்தீங்கன்னா 2-3 நாளாக பார்த்தீங்கன்னா இந்த ட்விட்டரில் இந்த ஸ்பேஸ்ல எல்லாம் ரொம்ப கேவலமாக பேசிகிட்டு இருக்காங்க. ரொம்ப ரொம்ப கேவலமாக பேசிகிட்டு இருக்காங்க. சின்ன சின்ன பிள்ளைங்களையெல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப அவதூறாக தவறாகவும் எழுதிட்டு வராங்க. இதெல்லாம் வந்து ரொம்ப ரொம்ப தப்பு. அதாவது சினிமா அப்படிங்கிறது ஒரு கலை. கலையில் வந்து கலைத்தொழில் பண்ணுறவங்க எல்லாருமே ஒன்று தான். நீங்கள் சொல்லுவாங்க, அந்த காலத்தில் சொல்லுவாங்க கூத்தாடின்னு சொல்லுவாங்க. இதுதான் உண்மை. அவங்க ஏன் வந்து அந்த வார்த்தை வந்துச்சுன்னா மக்களை மகிழ்விக்கிற வார்த்தை தான், அது தவறான வார்த்தை கிடையாது. அவங்க எல்லாருமே எல்லா காலகட்டத்திலையும் பார்த்தீங்கன்னா மக்களை மகிழ்விச்சு அதனால் அவங்க சோறு உண்டவங்க தான். அதான் உண்மை. அந்த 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 கலைஞர்கள் வந்து அந்த கலை துறையில் இருக்கிறவங்க வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்குள்ளே இன்னைக்கு ஒற்றுமை இருக்கா இல்லையா அப்படின்னா ஒற்றுமை இல்லாமல் போச்சு. ஒருத்தருக்கு ஒருத்த வந்து அந்த காலத்துல எல்லாம் பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு பெரிய நடிகருடைய படம் ஓடலைன்னா இன்னொரு பெரிய நடிகர் வருத்தப்படுவார். ஏன்னா தொழில் வந்து கெட்டு போயிடும் அப்படின்னு நினைப்பார். ஆனால் இன்னைக்கு ஒரு பெரிய நடிகர் போட்டி நடிகரோட படம் ஓடலைன்னா 4 லட்சம் 5 லட்சம் 7 லட்சம் 8 லட்சம் செலவழிச்சு பிரபல ஸ்டார் ஹோட்டலில் வந்து பார்ட்டி கொடுக்குறாங்க, கொண்டாடுறாங்க, என்ஜாய் பண்ணுறாங்க. இது தவறான மனநிலை. இதுதான் இது வரைக்கும் இருந்துட்டு இருந்துச்சு. இப்போ அடுத்த தளத்துக்கு போய் இந்த சோசியல் மீடியா கூர்மையான ஆயுதமாக மாறிட்டதுனால இந்த சோசியல் மீடியாவை பயன்படுத்தி இன்னைக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அவரை பிடிக்கலையா காசு கொடுத்து அட்டாக் பண்ணு, என்னைய பிடிக்கலையா இன்னொருத்தன் காசு கொடுத்து அட்டாக் பண்ணு, இந்த மாதிரி மனநிலைக்கு அவங்க வந்துட்டாங்க. ரொம்ப ரொம்ப தவறான மனநிலை. சினிமாவை சினிமாவை தான் பார்க்கணுமே தவிர அதை தவிர்த்து வந்து பார்க்கக்கூடாது. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா ராகுல் காந்தி வந்து ஜனநாயகனை கையில் எடுத்துட்டாரு, பிஜேபி வந்து பராசக்தி கையில் எடுத்துருச்சு அப்படின்லாம் பேசுகிறாங்க. அதெல்லாம் கிடையாது, அதெல்லாம் எதுவுமே கிடையாது. இன்னைக்கு பாருங்க எல்லாரும் ஒன்று தான் அப்படிங்கிறது, அதாவது யாரும் வந்து போட்டியாளர்கள் இல்லை அப்படிங்கிறது. இன்னைக்கு வந்து பராசக்தி அவங்களோட டீம், அதாவது வந்து சிவகார்த்திகேயன் ஜெயம் ரவி எல்லாம் எல்முருகன் வீட்டில் நடக்கிற அமைச்சர் வீட்டில் நடக்கிற பொங்கல் விழாவில் கலந்துட்டு இருக்காங்க, சீஃப் கெஸ்ட்டாக கலந்துக்கிறாங்க. அதுவும் விமர்சனம் பண்ணுறாங்க. அதாவது வந்து டெல்லி தான் இந்தியாவா அப்படின்னு கேட்டுட்டு அங்கே போய் நீங்கள் பொங்கல் கொண்டாடுறீங்களா அப்படின்னு கேட்குறாங்க. இதெல்லாம் வந்து ஒரு சகஜமான விமர்சனமாக நம்ம பார்க்கலாம், ஒரு நகைச்சுவையாக ஒரு நாணயமான விமர்சனமாக பார்க்கலாம். இதை தாண்டி வன்மமாக விமர்சனம் பண்ணுறது எந்த காலத்துலையுமே நம்ம ஏற்றுக்க முடியாது, நம்ம கண்டிக்கணும். இது இந்த மாதிரியான மனப்போக்கு தொடர்ந்து போச்சுன்னா ரொம்ப ரொம்ப ஆபத்து, பேரழிவு. இது வந்து எப்படின்னா சினிமாக்கு பேரழிவு, சினிமா ரசிகர்களுக்கு பேரழிவு.
அதான் சார், இப்போ சுதாகரும் அதான் சொல்கிறாங்க, இதை ஸ்டாப் பண்ணணும், அந்த அது ஒரு குறிப்பிட்ட போர்வையில் ரவுடித்தனம், இது பேர் குண்டர்கள் அப்படின்னு சில வார்த்தைகள்லாம் பயன்படுத்துகிறாங்க. இதெல்லாம் ஸ்டாப் பண்ணி அகற்றணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அந்த அளவுக்கு பாதிக்கப்பட்டிருக்காங்களா?
இல்லை உண்மையாமா நீங்கள் வந்து யோசனை பண்ணி பாருங்க. ஒரு படைப்பு, அதுவும் இந்த மாதிரி படைப்பெல்லாம் வந்து 65 நடக்கிற படைப்புனா அது ஆர்ட் டிபார்ட்மெண்ட்லேருந்து அன்னைக்கு இருக்கிற பஸ்ஸு, அன்னைக்கு இருக்கிற காரு, அன்னைக்கு இருக்கிற வீடு, அன்னைக்கு இருக்கிற காஸ்டியூமு, அன்னைக்கு இருக்கிற ரோடு, அன்னைக்கு இருக்கிற கலர் டோனு, அன்னைக்கு இருக்கிற இசை, அன்னைக்கு இருக்கிற மக்கள் எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி ஒரு கதையை வந்து ஒரு 6 வருஷம் மேலே ஒரு படைப்பை உருவாக்கி அதை வந்து புறநானூறுன்னு வந்து சூர்யா வச்சு எடுக்கிறதுக்காண்டி வெயிட் பண்ணி அங்கே அது முடியாமல் 1.5 வருஷம் கழிச்சு தாண்டி வேறு ஒரு நடிகரை வச்சு எடுக்கும்போது சிவகார்த்திகேயனை வச்சு அந்த படைப்பை உருவாக்குறாங்க. அங்கே ஜெயம் ரவி நடிக்கிறாரு, அதர்வா முரளி நடிக்கிறாரு, ஸ்ரீலீலா நடிக்கிறாங்க. படைப்பு வந்து அருமையான படைப்பாக, ஒரு படைப்பாளிக்கு தான் அந்த உணர்வு தெரியும், படைப்பாளிக்கு தான் அந்த வழி தெரியும். நீங்கள் வந்து எப்படின்னா கிராமத்தில் சொல்லுவாங்க, முட்டையிடுற கோழிக்கு தான் வலிக்கும் அப்படின்வாங்க. நீங்கள் ஆம்லெட் போடுறீங்க, அதாவது வந்து வெங்காயம் பச்சை மிளகா போட்டு ஆம்லெட் போட்டு சாப்பிட்றவங்களுக்கு அதனுடைய வலி தெரியாது. கோழியோடைய முட்டையிடுற வலி வந்து ஆம்லெட் போட்டு திங்கிறவங்களுக்கு தெரியாது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா சுதா கோங்கராவை பொறுத்த வரைக்கும் அவங்க நல்ல படைப்பாளி, இன்னும் நல்ல படைப்பாளி. மணிரத்னம் மாதிரி பாலா மாதிரி படைப்பாளிகள்கிட்ட வேலை பார்த்துருக்காங்க உதவியாளராக. அதுக்கப்புறம் சினிமாவுக்கு வந்து ஒரு பெண் படைப்பாளி, அதாவது ஒரு பெண் இயக்குனர். இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா சக்ஸஸ்ஃபுல்லாக நம்ம தமிழ் சினிமாவில் இல்லை. இன்னைக்கு வந்து sudha kongara சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்காங்க. அவங்க ஒரு படைப்பை வந்து கஷ்டப்பட்டு உருவாக்கும் போது ஒரு படைப்பாளிக்கு தான் அந்த வழி தெரியும். நீங்கள் ஒரு கமர்ஷியல் படம் எடுக்கிறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு ஆட்டம் பாட்டம் வெட்டு குத்து, ஒரு கேம்ரே டான்ஸு, ஒரு கிளுகிளுக்கு பாட்டு, பஞ்சு டைலாக்கு, அடிதடி, இதெல்லாம் வச்சு ஒரு படம் எடுக்கிறீங்கன்னு வச்சுக்கோங்க, அந்த படைப்பாளிக்கே வலிக்கும். இப்போ நாளைக்கு வந்து ஜனநாயகனை வந்து நீங்கள் விமர்சனம் பண்ணீங்கன்னா கூட அது ஒரு கமர்ஷியல் படம் தான். அதை விமர்சனம் பண்ணால் கூட ஹெச் வினோத்துக்கு வலிக்கும். ஹெச் வினோத்துக்கு வலிக்காமல் இருக்குமா? இந்த படைப்பு வந்து இப்போ தடைப்பட்டு ஜனநாயகன் நிற்குது, சென்சார் வராமல் நிற்குது, 9ஆம் தேதி வந்து ஜனவரி வரலை, பொங்கல் விழாவை தவற விட்டுருச்சு அப்படின்னும் போது அந்த படைப்பாளி ஹெச் வினோத்துக்கு அது வலி இல்லாமல் இருக்கும்னு நினைக்கிறீங்களா? நிச்சயமாக வலிக்கும். நெஞ்ச போய் குத்தும், முள்ளு வந்து தைக்கிற மாதிரி குத்தும். அந்த மாதிரி ஒரு வலி வந்து ஒரு படைப்பாளிக்கு இருக்கும். அந்த மாதிரி ஒரு படைப்பாளின்னும் போது அவங்க பயங்கரமாக அவங்க படத்தை பற்றி, அதாவது நீங்கள் அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, படத்தை விமர்சனம் பண்ணுங்க, யாருமே வேணான்னு சொல்லலை, படத்தை தாண்டி வந்து ஒரு படத்தை ஓட விடக்கூடாதுங்கிறதுக்காண்டி வன்மையாக வந்து தவறான, அசிங்கமான, கேவலமான, தரம் தாழ்ந்த, கீழ்த்தரமான வார்த்தைகளை பயன்படுத்துறது, ரொம்ப மோசமான விமர்சனங்களை வந்து ஒரு சோசியல் மீடியாவில் வைக்கிறது, ஒருத்தரை வந்து மனது புண்படுற மாதிரி அட்டாக் பண்ணி பேசுறது, இது எல்லாமே ரொம்ப ரொம்ப தப்பு. இன்னைக்கு எப்படி இப்படி மக்களோட மனசு மாறுச்சுன்னு நமக்கு தெரில. இன்னைக்கு நீங்கள் கமெண்ட்ஸ் எல்லாம் போய் பாருங்களேன், இந்த பராசக்தியினுடைய ரிலீஸில் அப்புறம் விமர்சனம் வந்து அந்த கமெண்ட்ஸ் எல்லாம் போய் பாருங்கள், ரொம்ப ரொம்ப மோசம், ரொம்ப ரொம்ப கீழ்த்தரமான கமெண்ட்ஸு. எப்படி இப்படி எல்லாம் வந்து பண்ண ஆரம்பிச்சிட்டாங்கன்னு தெரில. அது வந்து பொதுத்தலங்கள் இப்படி பேசுறதுக்கு பயப்படுவாங்க. ஆனால் இப்போ வந்து பொதுத்தலங்கள் பேசுறது சுத்தமாகவே பயப்படுறதில்ல.
அதனால தான் சார் சுதா கொங்கராவும் தன்னோட நிலைப்பாட்டை, தனக்கு ஏற்பட்ட நிலைப்பாட்டை, தன் படங்கள் சந்தித்த இந்த தடைகளை, அது தடைகள் ஒரிஜினல் தடைகளா இல்லை கட்டமைக்கப்படுற தடைகளாங்கும்பொழுது பலரை சாடி பேசியிருந்தாங்க. அதற்காக sudha kongara ஃப்ராடுன்னு சொல்லிக்கிறாங்க. பட் இதுக்கு ஏற்பட்டதில் என்ன நடந்துச்சு, இது எந்த அளவுக்கு ஆபத்தான விஷயங்கள், நிறைய விஷயங்கள் பகிர்ந்துக்கிட்டீங்க. நேரம் கொடுத்ததுக்கு நன்றி சார்.
நன்றி.